அருள் மிகுந்த நல் மாமரியே, ஆகட்டும் என்ற என் அன்னையரே. அருள் மிகுந்த நல் மாமரியே, ஆகட்டும் என்ற என் அன்னையரே. வையகம் வாழ்த்தும் வானிலவே, வரங்கள் நிறைந்த வெண்ணிலியே. வையகம் வாழ்த்தும் வானிலவே, வரங்கள் நிறைந்த வெண்ணிலியே. அருள் மிகுந்த நல் மாமரியே, ஆகட்டும் என்ற என் அன்னையரே. அருள் மிகுந்த நல் மாமரியே.
அப்போது எலிசபெத் உரத்த குரலில், பெண்களுள் நீர் ஆசி பெற்றவர், உம் வயிற்றில் வளரும் குழந்தையும் ஆசி பெற்றதே. என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் யார்? உம் வாழ்த்துரை என் காதில் விழுந்ததும் என் வயிற்றினுள்ளே குழந்தை பேருவகையால் துள்ளிற்று. ஆண்டவர் உமக்கு சொன்னவை நிறைவேறும் என்று நம்பிய நீர் பேறு பெற்றவர். கிறிஸ்து இயேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, இறைமகனின் தாயாகும் பேறு தனக்கு தரப்பட்டிருப்பதை அறிந்த மரியா மகிழ்ச்சி நிறைந்த உள்ளத்துடன் வீட்டை விட்டு வெளியே வருகிறாள். வயதான காலத்திலும் இறை வல்லமையால் கருவுற்றிருக்கும் தனது உறவினருக்கு தனது பணி தேவைப்படுகிறது என்பதை உணர்ந்தவளாய் எலிசபெத்தை காண மலை நாட்டுக்கு விரைந்து செல்லுகிறாள். தனது மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ளவும் எலிசபெத்தின் மகிழ்ச்சியில் பங்கு கொள்ளவும் அவள் வீடு தேடி வருகிறாள். மரியாளின் வரவு எலிசபெத்தின் இல்லத்தை அருள் கொண்டதாக மாற்றியது. மரியாளின் பாசப் பார்வையும் அன்பு புன்னகையும் எலிசபெத்தை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியதோடு அவள் வயிற்றில் இருந்த குழந்தையையும் ஆவியால் நிரப்பியது. இவ்வாறு இறையருள் மரியா வழியாக அடுத்தவரில் செயலாற்றத் தொடங்கியது. இறைவனின் ஆவியை தன்னிலே தாங்கி அதை பேணி வளர்த்தவள் மரியா. இன்றும் அந்த ஆவி நம்மிலே பொழியப்பட துணை செய்கின்றவள் அன்னை மரியாள். இந்த உண்மை ஆவியை நம்புகின்ற ஒவ்வொரு விசுவாசிகளும் ஏற்றுக்கொண்டு வாழ்வு பெற தூண்டுகிறது. தாழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு இறைவனின் அழைப்பை ஏற்று அடுத்திருக்கும் சகோதரன் நலனிலே அக்கறை கொண்டு உழைப்பவன் பேறு பெற்றோன் எனும் உண்மையை அன்னை மரியாள் நமக்கு வெளிப்படுத்துகிறாள்.
மனிதனுக்கு செய்கின்ற பணியே உயிர் வாழும் இறைவனுக்கு செய்கின்ற பணி. இன்றைய உலகில் வறுமையினாலும் அறியாமைகளினாலும் அடக்குமுறைகளினாலும் அடிமைத்தனங்களினாலும் வாழுகின்ற மக்களுக்காக செய்யப்படுகின்ற பணியே இறைவன் விரும்புகின்ற பணி. இறைவனின் அழைப்பு தங்களுக்கு தரப்படுகிறது என்பதை உணர்ந்த இறைவாக்கினர்களும் திருத்தூதர்களும் மகிழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு மக்கள் பணிக்கென தங்களை அர்ப்பணித்திருக்கிறார்கள். நமது வாழ்விலே அன்னை மரியாவை போன்று ஒவ்வொருவரும் இறை அருளை பெறவும் அதை நம் வாழ்வாலும் வார்த்தையாலும் பிறரோடு பகிர்ந்து கொள்ளவும் கடமைப்பட்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்தவர்களாக எங்களை தயார்படுத்திக் கொண்டு இறைவனின் கரம் பற்றுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
உயிரனைத்திலும் நீ உயர்ந்தவளாய், உண்மையின் தேவனுக்குகந்தவளாம். உயிரனைத்திலும் நீ உயர்ந்தவளாய், உண்மையின் தேவனுக்குகந்தவளாம். உமையென்றும் ஓயாமல் நினைத்தோமே, ஒளி தரும் இறைவன் பால் சேர்ப்பாயே. உமையென்றும் ஓயாமல் நினைத்தோமே, ஒளி தரும் இறைவன் பால் சேர்ப்பாயே. அருள் மிகுந்த நல் மாமரியே, ஆகட்டும் என்ற என் அன்னையரே, அருள் மிகுந்த நல் மாமரியே, மாமரியே.